நீ ஆம்பளை கை வச்சுட்டு வந்துட்டியா? போடா.
KRISHNAGIRI அருகே கையில் அறிவாள் வைத்துக் கொண்டு ஆபாச வார்த்தையுடன் கொலை மிரட்டல் விடுத்த நபரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் RAYAKOTTAI அடுத்த சூளகுண்டா கிராமத்தை சேர்ந்த சக்திவேல் சாலையில் நின்று கொண்டிருந்த போது அதே கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது சக்திவேல் எதற்கு வாகனத்தில் வேகமாக வருகிறாய் என கேட்டு முருகனிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதால் ஆத்திரமடைந்த சக்திவேல் தனது வீட்டிலிருந்து அறிவாளை கொண்டு வந்து தெருவில் நின்று கொண்டு முருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்து ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனை அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்த நிலையில் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. தொடர்ந்து முருகன் வீடியோ ஆதாரத்துடன் RAYAKOTTAI காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சக்திவேலை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.